எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் ப்ரோ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் பண்றதுக்கு பெரிய காரணம் இது அதுலாம் இல்லை. மணி சார், கமல் சார், ரஹ்மான் சார், சிம்பு எல்லார் கூடயும் நடிக்கணும்னு எனக்கு பெரிய ஆசை. இது ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் தான் இது. நம்ம யாருங்கிறது முடிவு பண்ணுறது நம்ம பார்க்குற படங்கள், படிக்கிற புத்தகங்கள், மியூசிக், நம்ம மீட் பண்ணுற மக்கள், இதெல்லாம் தாண்டி நம்ம கல்ச்சரில் ஒன்றா இருக்கிறது தமிழ் சினிமா. நான் இவங்கள பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். ஸோ இவங்களோட நடிக்கிறதுக்கு, ஒர்க் பண்ணுறதுக்கு, பக்கத்துலேருந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் முதல் நன்றி மணி sir. Thank you so much. Thank you so much for believing in me, for trusting me with this role. It means a lot to me. Thank you for everything. And என்னோட ஏதாவது ஒரு Interview நீங்கள் பார்த்துருந்தாலும் நான் கமல் சாரை எவ்வளோ வர்ஷிப் பண்ணுன்னு தெரியும். I am probably one of the biggest fans. So எனக்கு இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன பாதி நாள் ஷூட்டில் வந்து மணி சார் தான் ஆக்ஷன் சொல்கிறாரா, எதிரில் கமல் சார் தான் இருக்காரான்னு அந்த ஒரு மாயையிலே எனக்கு போயிடுச்சு shoot. So I would request him to give me one more film. அந்த இன்ப அதிர்ச்சியிலே எனக்கு ஷூட் முடிஞ்சிருச்சு. So I'm a huge fan. ஒரு ஏகலைவனை கூட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சு எனக்கு அப்சர்வ் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது. And Rahman sir, again I'm huge fan. எல்லாருமே பெரிய ஆட்கள் இருக்கனால நான் எல்லாருமே I'm huge fan of all of you. And ticket போட்டு சிங்கப்பூர் வந்து உங்கள் கான்சர்ட் ரீசெண்டாக பார்த்தேன். So I'm huge huge fan. உங்கள் பாட்டு எல்லாத்துக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த வாட்டி அதில் நானும் I'm part of இட்டுங்கிறது I'm just really happy. And Trisha ma'am, Joju George sir, Abirami ma'am, இவங்களோட காம்பினேஷன் எனக்கு இல்லை. I hope we get another chance to work with. And Ravi K Chandran sir, thank you. எனக்கு இது பெரிய opportunity just to come and learn. இந்த ஒரு பெரிய ஒரு குடும்பத்தில் ஓரமாக அங்கங்கே ஓடிட்டு இருக்கிற ஒரு சின்ன பையனை தான் நான் பார்த்தேன். I just got to observe இவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. It's a big big opportunity for me and I hope this works big. Thank you very much. Thank you.